Friends, good morning. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறித்த பூக்கள் இது வந்து 10 அடுக்கு மல்லி. எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் விரியுமான்னு தெரில. ஹஸ்பண்டை கேட்டால் விட்டால் வீணாக போய்டும், காஞ்சிடும்னு பறிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி மாடிக்கு போகல, அவங்க தான் போனாங்க, பறிச்சுட்டு வந்துருக்காங்க. இது எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி தான் அழகாக இந்த மாதிரி பூத்துருக்கு முதல் தடவையாக. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி அப்படியே காஞ்சி காஞ்சி போயிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விரிஞ்சுதுன்னா ரோஜா பூ மாதிரி இருக்கும் போல இருக்குது. விரியுமா இப்படியே தான் இருக்குமான்னு தெரியல எனக்கு. இது வந்து ராமர் பானம், நல்லா நீட்டாக இருக்கும். இது உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் ராமர் பானம். இது வந்து சாதா நம்ம வீட்டிலலாம் இருக்கிற அடுக்கு மல்லி, 4 அடுக்கு 5 அடுக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த அடுக்கு மல்லி. இந்த மல்லிப்பூ இன்றைக்கி 2 பூத்துருக்கு. அதுக்கப்புறம் ரோஸு, அதாவது இந்த வெல்வெட் ரோஸ் சொல்லுவாங்கள்ல, கலர் வந்து பிளாக் ரோஸு. இந்த கலர் வந்து செடியிலே விட்டால் நல்லா பிளாக் கலராக மாறிடும். இதுதான் அது. இங்கே பாருங்கள் எப்படி மாறி இருக்குது பாருங்கள் கலரு. இதுதான் பிளாக் ரோஸு. எல்லாமே நல்லா இல்லை, இப்போ தான் கட் பண்ணி விட்ருக்கோம். வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பெட்டல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிளாக்காக மாறிடும். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பறிச்சுட்டாங்க செடியில் விடாமல். இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து கவாத்து பண்ணி விட்ருக்கேன் எல்லா செடியும். ஒரு 1-2 செடி வந்து துளுத்துருக்கு, மற்ற செடிலாம் இன்னும் துளுக்கலை. ஒரு நாளைக்கு போனோடனே நான் உங்களுக்கு துளிர் விட்டுருக்கான்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் அழகாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா எனக்கு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பூக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாமே மாடியில் தொட்டியில் தான் வச்சுருக்கோம், கீழே தரையில் வைக்கலை. கீழே நம்ம வீட்டில் மண் தரை இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.